குறள் அறுநூற்றி ஒன்று. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். குறள் விளக்கம். பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். குறள் அறுநூற்றி இரண்டு. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டு பவர். குறள் விளக்கம். குலம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்றி மூன்று. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. குறள் விளக்கம். அறிவும் அக்கறையும் இல்லாத சோம்பேறி பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்து போய்விடும். குறள் அறுநூற்றி நான்கு. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உணற்றி லவர்க்கு. குறள் விளக்கம். சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்ப பெருமையும் சீரழிந்து போய்விடும். குறள் அறுநூற்றி ஐந்து. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காம கலன். குறள் விளக்கம். காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பியேறும் தோணிகளாம். குறள் அறுநூற்றி ஆறு. படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. குறள் விளக்கம். தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். குறள் அறுநூற்றி ஏழு. இடிபுரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உணற்றி லவர். குறள் விளக்கம். முயற்சி செய்வதில் அக்கறையின்றி சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். குறள் அறுநூற்றி எட்டு. மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்தி விடும். குறள் விளக்கம். பெருமை மிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறி விட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். குறள் அறுநூற்றி ஒன்பது. குடியாண்மை யுள்வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். குறள் விளக்கம். தன்னை ஆட்கொண்டுள்ள சோம்பலை ஒருவன் அகற்றிவிட்டால் அவனது குடிப்பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்பு தானே வந்து சேரும்.
குறள் அறுநூற்றி பத்து. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயத்தெல்லாம் ஒருங்கு. குறள் விளக்கம். சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததை போன்றதாகும்.